ஆத்மவே. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 64. கிறுக்காவார் சொல் பித்த வெறி வந்து சேரும், கிறுகிரென்ன சுழலும் மனம் அறிவை விட்டார். கிறுக்காவார் சொல்லெல்லாம் வேதமாகா, கிட்டிரதை அறியாதார் முற்றும் ஆகார். கிறுக்காவார் தவசு முறை காணாமாந்தர், கேட்டதற்கு பதில் சொல்லார் செவிகொடார்கள். கிறுக்காவார் பரிபாசை சொல்லென்பார்கள், கேள்வியற்றார் பார்வையற்றார் நாவற்றாரே. இவ்வாறு பொய்க்கலையால் கிறுக்கானவர்கள் மெய் வாசியை அறியாததால் பித்தம் தலைக்கேறி வெறி பிடித்த நாயைப் போல்தான் ஆவார்கள். வாசியை அறியாமல் பொய்க் கலைகள் பலவும் கற்று கற்றுத் தந்தும் குருவென கூறிக்கொண்டு அலையும் அவர்கள் மனம் எப்போதும் பணத்தை சுற்றியே கிறுகிறு என பம்பரம் போல் சுற்றி கொண்டிருக்கும். அறிவை அறியாத அவர்கள் கற்றுத்தரும் கலைகளையும் பொய் வேத பேச்சுக்களையும் உண்மை என்று நம்பி ஏமாறாதீர்கள். தன் உள்ளே அமைந்திருக்கும் மெய்ப்பொருளை அறியாதவர்கள் முழுமை பெறாதவர்கள். தவம் செய்யும் முறையை தவம் செய்து காணாதவர்கள் கிறுக்கர்களே அன்றி குருவாகார்கள். ஆசை கொண்டு அலையும் பித்தர்களான இவர்கள் நீங்கள் கேட்கும் ஞான கேள்விகளுக்கு செவி கொடுத்து பதில் கூற மாட்டார்கள். சாகாக்கால் வேகாத்தலை போகா புனல் என்ன என்று கேட்டால் உங்களை கிறுக்குத்தனமான கேள்விகள் கேட்பதாக திட்டி இவர்கள் எல்லாம் தெரிந்தவர்கள் போல நடித்து அதெல்லாம் சித்தர்களின் பரிபாசை சொல் என்பார்கள். இவர்கள் காதிருந்தும் செவிடர்கள், கண்ணிருந்தும் குருடர்கள், நாவிருந்தும் ஊமைகள் என்பதை உணர்ந்து விலகப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.